நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆர்டர் போட்ட அமித்ஷா, அதிரடியாக செய்து முடித்த அண்ணாமலை, டெல்லி பறந்த நயினார் நாகேந்திரன், மொத்த ஆட்டமும் முடிவுக்கு வருகிறது. நம்ம அமித்ஷா அண்ணாமலைக்கு என்ன ஆர்டர் போட்டார், அவரு அந்த ஆர்டரை ஏற்று என்ன அதிரடியாக செய்து முடித்தார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதற்காக டெல்லி போனோம், இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். ஒவ்வொன்றா பேசலாம். ஆனா எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எடப்பாடி பழனிசாமியிலிருந்து தொடங்கினா தான் உங்களுக்கு புரியும். எடப்பாடி பழனிசாமி டெல்லி போனாரா? அமித்ஷாவை சந்தித்தாரா? அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து, என்னங்க என்டிஏ கூட்டணி விட்டு டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே போயிட்டாருங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே போறதுக்கு நான் காரணம் இல்லைங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் போய் முடிக்க போறேங்க. ஆனாலும் ஒரு இடத்துல கூட பன்னீர்செல்வத்தை பற்றி பேசவே இல்லை, டிடிவி தினகரனை பற்றி விமர்சனமும் பண்ணவே இல்லை. நான் தந்தி டிவிக்கு பேட்டியளிக்கின்ற பொழுது கூட தந்தி டிவி நெறியாளர் கேட்டாங்க, என்னங்க டிடிவி தினகரன் அவர்களை கட்சியில சேர்ப்பீங்களா இல்ல கூட்டணியில சேர்ப்பீங்களா என்று கேட்பதற்கு, அவர் தான் தனியே கட்சி வச்சு நடத்துகின்றாரே, அவர் தான் பிஜேபி கூட்டணியில் இருப்பதாக சொல்றாரே அப்படின்னு நான் பாசிட்டிவா தாங்க சொன்னேன். ஆனா பன்னீர்செல்வத்தை பற்றி கேட்கின்ற பொழுது காலம் கடந்து போச்சு அப்படின்னு சொன்னேங்க. அதனால பன்னீர்செல்வம் வெளியேறுவதற்கும் டிடிவி தினகரன் வெளியேறதுக்கும் நான் காரணம் இல்லைங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். கூட்டணியில் அவங்க இருக்கக்கூடாது என்ற டிமாண்டு கூட நான் வைக்கல. அவங்க என்டிஏ கூட்டணியில் இருப்பதென்றால் இருந்துட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக தான் அமைதியாக இருந்தேன். எல்லாமே ஒருமித்த குரலுடன் கூட்டணி ஒன்று சேர்கின்ற பொழுது அவங்களையும் பிரச்சாரத்துக்கு கூப்பிடலாம், இப்ப ஏன் ஒரு புது குழப்பம் அப்படின்றதுக்காக தான் டிடிவி தொடர்பாக பன்னீர்செல்வம் தொடர்பாக நான் பட்டும் படாம தானே இருந்தேங்க. ஆனா கூட்டணி விட்டு வெளியே போறதுக்கு நான் காரணம் இல்லைங்கோ அப்படின்னு தெளிவா அமித்ஷா கிட்ட சொல்லிட்டாரா. அப்படின்னா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணி வருவதற்கு உங்களுக்கு தடை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு அமித்ஷா. தடை இல்லைங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களுக்கே முட்டிக்கிச்சு. ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் அவங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு அதிகரித்து போச்சு. அதனால டிடிவி தினகரன் அவர்களை மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு கூட்டு வரணும்னா அண்ணாமலை வச்சு பேசினாதாங்க முடியும். அதனால பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை விட்டுவிட்டு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் தருகின்றார்களே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அதனால பிரிந்து சென்றவர்கள் யாருடன் நட்பில் இருக்கிறார்களோ, யார் சொன்னா கேட்பாங்களோ அவங்கள பயன்படுத்தி தான் மீண்டும் அவங்கள கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியும். அதனால அண்ணாமலை தான் டிடிவி தினகரன் கிட்ட பேசுவாருங்க, மீண்டும் என்டிஏ கூட்டணியில கூட்டின்னு வருவாங்க. நீங்க அதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாராம். அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. செங்கோட்டையன் வந்தா சந்திக்க வேண்டாம், கட்சியில் அதிருப்தியில் இருக்கிறவங்க நேரா டெல்லிக்கு தான் படையெடுக்கிறாங்க, அதனால யாரெல்லாம் அதிருப்தியில டெல்லியை நோக்கி வருகின்றார்களோ அவர்களையெல்லாம் ஆதரிக்க வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனா அது யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. செங்கோட்டையனை பற்றி அமித்ஷாக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியும். ஆனால் செங்கோட்டையனுடைய தேவை அமித்ஷாவுக்கு இப்ப என்ன இருக்குது? அதிமுக பாஜக கூட்டணி நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட நேரடியா பேச முடியும் என்கின்ற பொழுது எனக்கு எதுக்குங்க செங்கோட்டையன்? அதனால அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று இருந்தா போதும் என்று நினைத்து கூட்டணியை உருவாக்குவதற்கு செங்கோட்டையன் தேவைப்பட்டார். ஆனால் இன்றைக்கு அந்த செங்கோட்டையன் யாரென்றே தெரியல அப்படின்னு அமித்ஷா போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதனால செங்கோட்டையன் மட்டுமல்ல, இனிமே அதிமுக இருந்து யார் வந்தாலும் நாங்க சந்திக்க மாட்டோம், நீங்க போயிட்டு வாங்க என்று உறுதிமொழி அளித்தாரா. அதனால தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு முன்பு இருந்ததை விட இப்ப கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கிறாரு. எப்ப டெல்லிக்கு போயிட்டு வந்தாலும் சரி, எதற்காக போனோம், ஏன் போனோம், டெல்லி போன பிறகு விமர்சனம் எழுகிறது, அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டுமா, இப்படி எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம டெல்லி பத்தியே பேச மாட்டாரு. டெல்லி தொடர்பாக பிரஸ்ஸ சந்திக்கவே மாட்டாரு. ஆனால் இந்த முறை எப்படியா இருந்தாலும் செங்கோட்டையனை பத்தி கேட்பாங்க, டிடிவி பத்தி கேட்பாங்க, பன்னீர்செல்வத்தை பத்தி கேட்பாங்க, சசிகலா பத்தி கேட்பாங்க, அமித்ஷா கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்க போறாங்க. அதனால இது ஒன்றும் புதிய கேள்வி அல்ல, பல முறை கேட்டு போன புளித்து போன கேள்விதான். அதனால கேட்டா கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு முகத்தை கர்ச்சிப்பால் மறைத்தேன் என்று அவதூறு பரப்புறீங்களே, எல்லாம் நியாயமா இருக்குமா என்று தொடங்கி டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருப்பதாக சொன்னாரு. ஆனா கடைசியில என் மீது குறை சொல்லிவிட்டு எதற்காக என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போனார்னு எனக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, நான் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்று அமித்ஷா கிட்ட சொன்ன பிறகுதான் என் மேல கோயிச்சுக்கிட்டு அவரு கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாருங்க. அதனால டிடிவி அவர்கள் என் மீது அவதூறு பரப்பதெல்லாம் நிறுத்திக்கணும். ஆட்சி கலைப்புக்கு அவர் காரணமா இருந்தாரு, அதெல்லாம் மறந்துட்டார் போல இருக்குது. நான் என்னவோ கெட்டவன் மாதிரியும் டிடிவி என்னவோ நல்லவன் மாதிரி பொது வெளியில பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் சரி கிடையாது. எல்லாரும் விட்டு கொடுத்து போனா மட்டும்தான் கூட்டணிக்குள்ள இருக்க முடியும். அதை புரிந்து கொள்ளாம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் கண்டபடி கூவத்தூர் மேட்டர்லாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லாம வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர் முன்பாக சந்தித்தார். சோ எப்போது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இருப்பதாகத்தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். என்ன போய் காரணம் காட்டிட்டு அவர் வெளியே போயிட்டாரே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதே டிடிவி தினகரன் அவர்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வரணும், அதிமுக என்டிஏ கூட்டணியானது பலம் பெற வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். சோ உடனடியாக அமித்ஷா அவர்கள் டெல்லியிலிருந்து ஆர்டர் போட்டாரு. அண்ணாமலை, உன்னுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சந்திக்கிறேன், மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு கூட்டு வர, என்ன மனக்கசப்பு என்று கேளுங்க. நம்மளால செய்ய முடிந்தால் நிச்சயமாக செய்வோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டவர் தான் டிடிவி தினகரன். நாம ராயல் மெரிடியன் ஹோட்டல்ல எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு, உங்களை ஒரு பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்றவர் அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் என்டிஏ கூட்டணியில் இருந்து வரவேற்றவர் தான் டிடிவி தினகரன். அதனால எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நான் கூட்டணிக்கே வரமாட்டேன் என்று சொல்வதெல்லாம் பொய். அதை தாண்டி டிடிவி தினகரனுக்கு வேறு ஏதோ ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த ஆசையும் அந்த இலக்கும் என்ன என்பதை பற்றி அண்ணாமலை நீ தான் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் சம்மதிப்பாரா என்றெல்லாம் நினைக்காதீங்க. நான் நயினார் நாகேந்திரன் கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். அவரு உங்களை தான் அனுப்ப சொல்லியிருக்கிறார். அதனால எடப்பாடி பழனிசாமி கோச்சிக்க மாட்டாருங்க. நீங்க போய் டிடிவி தினகரனை சரியான நேரத்தில் பார்த்து சமாதானப்படுத்திட்டு வாங்க. அப்படி சமாதானப்படுத்துகின்ற பொழுது நிச்சயமா என்டிஏ கூட்டணிக்கு வருவாரு, உங்க பேச்சை தட்ட மாட்டாரு அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் ஆர்டர் போட்டாரு. நம்ம அண்ணாமலை அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா ஆர்டரை தலைமேல் தாங்கி எப்ப டிடிவி தினகரனை சந்திக்க போறேன் என்ற விஷயத்தையும் வெளிப்படையா சொன்னாரு. டிடிவி தினகரன் அவர்கள் சென்னையில எப்ப வருகின்றாரோ அப்போது நான் போய் சந்திப்பேன். நாங்க அரசியலை தாண்டி நண்பருங்க. திமுகவை எதிர்த்து பேசுகின்றேன், திமுக ஆளுமைகளை எதிர்த்து பேசுகின்றேன் என்பதற்காக பொது வெளியில பார்த்தா கையெடுத்து கும்பிடக்கூடாதே என்ன? அந்த அளவுக்கு நம்ம என்ன எதிரியே என்ன? எதிர்கட்சி தானே, எதிரி இல்லையே. அப்படி எதிர்கட்சியா இருக்கிறவங்க கிட்டயே நான் நட்புடன் பழகுகின்ற பொழுது என்னுடைய நெருங்கிய நண்பர், அரசியலை தாண்டி நிறைய விஷயங்களை என்கிட்ட பேசக்கூடியவர், ஏன் அவரை நான் சந்திக்க கூடாது? நிச்சயமாக மெட்ராஸுக்கு வந்தாருன்னா அண்ணனை போன் போட்டு கேட்டுட்டு நான் போய் சந்திப்பேன் அப்படின்னு நம்முடைய அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. உடனடியாக நேற்று போன் போட்டு கேட்டார் போல் இருக்குது. உடனடியாக அடையாறில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் வீட்டுக்கு அண்ணாமலை போயிட்டாரு. 1.5 மணி நேரம் பேசியிருக்கிறாங்க, உணவறிந்திருக்கின்றார்கள், மனமிட்டு பேசியிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கும் நம்ம டிடிவிக்கும் என்ன பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டிடிவி என்டிஏ கூட்டணியில் இருக்கின்றார், பாஜகவுடன் சேர்ந்து ஒரு போட்டி போட போகின்றார், அதிமுக கூட்டணியில அவர் இருக்கிறாரு, எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று வெளிப்படையாக அவர் சொல்லணும். அவரு எதையுமே சொல்ல மாட்டாராம். நாம மட்டும் போய் வழிய என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருப்பாரு, நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களும் அமைதியா இருப்பாங்க. எங்களுக்கு என்ன ஆதரவு இல்லையா, பலம் இல்லையா? நாங்க என்ன பாஜக விட்டா கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்க வேண்டுமா? என்ன நினைக்கிறீங்க? எங்களுக்கு உரிய மதிப்பு இல்லையே, மானத்தை வித்துட்டு என்டிஏ கூட்டணி இருக்கணுமா? அதான் வந்துட்டேன் அப்படின்னு நம்ம அண்ணாமலைகிட்ட பேசுனதாக தெரிகிறது. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன் வந்தால் நான் எதிர்க்க மாட்டேன். என்டிஏ ஆச்சு, டிடிவி தினகரன் ஆச்சு, எனக்கும் அதுக்கும் பொறுப்பு இல்லை அப்படின்னாவது ஸ்டேட்மெண்ட் விடணும். இல்லைன்னா நான் மீண்டும் வரமாட்டேன். யார் பேரை சொல்லி வெளியே போனனோ அவரே அழைச்சாரு, நான் வந்தேன் அப்படின்னு இருக்கணும். ஏன்னா நான் வெற்றி பெற்ற மாதிரி இருக்கணும், எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்த மாதிரி இருக்கணும். பார்த்து செஞ்சுக்க அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். முயற்சி பண்றேன் அப்படின்னு திமுக வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கம் இருக்குது. ஆனா நீங்க தனியா பிரிந்து சென்றீங்கன்னா நல்லா இருக்குமா? விஜய்க்கு அவ்வளோ பெரிய அங்கீகாரம் கொடுக்க வேண்டுமா? நீங்களே யோசிங்களேன். எத்தனை ஆண்டு காலம் அரசியல் இருந்தவங்க நீங்க விஜயுடன் கூட்டணி வச்சா என்ன தப்புன்னு கேட்குறீங்க? அதெல்லாம் சரியா இருக்குமா? ஒரு கூட்டணியில மனக்கசப்பு வருவது சகஜம்தான். ஆனா அதை பேசி தீர்த்துக்கலாம். ஆனா மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த கூட்டணியை சிக்கல்ல ஆழ்த்தவே கூடாது. ஸோ எங்களை பார்த்து தான் கூட்டணிக்கு வந்தீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் தீர்ப்போம். நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட நீங்கள் ஒன்றும் பெருசாக பொருட்டாக கருத வேண்டாம். நேராக அமித்ஷா இடத்துலேயே நீங்கள் பேசலாம். அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றேன். நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வர்றீங்க, அதை நீங்களே அறிவிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு வந்து டிடிவி கிட்ட அண்ணாமலை அவர்கள் தெளிவாக பேசிட்டாரு. ஸோ அதிமுகவில் சலசலப்பு இருக்கிறது, அதை வச்சே காலத்தை ஓட்டலாம் அப்படின்னு 24 மணி நேரம் ஊடகமானது கணக்கிட்டு கொண்டே இருக்குது. திமுகவுடைய தவறுகளை பேசுவதே கிடையாது. திருச்சி மாவட்டம் துறையூர் ஒன்றியம் சிங்களாந்தபுரம் கிராமத்தில் இருந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி கட்டிடமானது இடிந்து விழுந்திருக்கிறது. மாணவர்கள் இல்லைன்னு வச்சுங்களேன், அங்க குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருப்பாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆகுது. நாங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் 10,000 பள்ளிக்கூடங்களை கட்ட போறோம். எங்குமே வகுப்பறை இல்லாத பள்ளிகளே பார்க்க முடியாது அப்படின்னு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொன்னாராம். அவர் மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அனுதினமும் பள்ளி மேற்கூரையானது இடிந்து விழுதான். அதுவும் திமுக காரன் கட்டின பள்ளிக்கூடம் மட்டும்தான் இடிந்து விழுதான். அதிமுக ஆட்சியிலும் பள்ளிக்கூடம் கட்டியிருக்காங்க, அது ஏன் இடிந்து விழ? திமுக ஆட்சியில கட்டின பள்ளிக்கூடம் மட்டும் ஏன் இடிந்து விழுது? அந்த கான்ட்ராக்ட்காருக்கு ஏன் தொடர்ந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க? ஒரு கட்டிடம் இடிந்து விழுகின்ற போது அந்த கான்ட்ராக்டர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? மொத்தத்துல அரசு பள்ளிக்கூடம் வந்து இடிந்து இடிந்து விழுந்தா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயிருக்கு பயந்துகிட்டு தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போவீங்க. அப்போ தனியார் பள்ளிக்கூடத்தை ஊக்குவிப்பதற்காக தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கின்றாரா? தொடர்ந்து மாணவர்கள் பள்ளியில சேர்ப்பது குறைந்து கொண்டே வருது. பள்ளி கட்டிடங்களும் இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? அதனால உரிய நடவடிக்கை எடுங்க. இந்த பள்ளி கட்டிடமானது இடிந்து விழுவதற்கு யார் காரணமோ அவங்க மீது நடவடிக்கை எடுங்க. அப்பதான் நம்பிக்கை பிறக்கும். ஏற்கனவே கூடலூர்ல கூட தான் எந்த மாதிரி பள்ளி கட்டிடமானது இடிந்து விழுந்தது. அது பக்கத்தில் இருந்த ஆள் இல்லாத வீட்டு மேல விழுந்தது. அந்த சுவரும் இடிந்தது. நல்ல வேளையாக பள்ளியிலும் குழந்தைகள் இல்ல, வீட்டு மேல விழுகின்ற போது வீட்லயும் ஆள் இல்லை, உயிர் தப்புனாங்க. இப்படி அனுதினமும் திமுக காரன் கட்டுற பள்ளிக்கூடமானது அந்த ஆட்சி முடிகின்ற 5 ஆண்டு காலம் கூட நீடிக்க மாட்டேது. என்னையா பள்ளிக்கூடம் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பள்ளிக்கூட விஷயத்தை பற்றி கூட விவாதம் வைக்கலாம். ஆனா அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. அதிமுக, அண்ணாமலை, edappadipalanisamy, nainarnagendran, Sengottaiyan இப்படியே உருட்டுவாங்க. ஸோ எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டும் விதமாக அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனை போய் சந்திச்சிட்டாரு.
அதிமுக கூட்டணியில ஓரளவுக்கு பிரச்சனையானது முடிந்து போய்விட்டது என்று சொல்லலாம். இல்லைன்னா பிரச்சனைகளை சுருங்கி கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயங்கள் வளர்ந்து வருகிறது. நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லி பறந்திருக்கின்றார் ரெண்டு விஷயத்துக்காக. 25 சீட்டுகள் அதிமுக பக்கத்துல இருந்து தரேன்னு சொன்னாங்க. ஆனா அமித்ஷா பொறுத்த வரைக்கும் 50 தொகுதி கேட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 50 தொகுதிக்கு சம்மதித்திருப்பதாக தெரிகிறது. அந்த 50 தொகுதியில யார் யாருக்கெல்லாம் பிரிச்சு தரணுமோ அவங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதாக தெரிகிறது. ஸோ அந்த 50 தொகுதி லிஸ்டுடன் வந்து டெல்லி பறந்திருக்கின்றாராம். அக்டோபர் 11ஆம் தேதி நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாரு. அந்த விழாவினுடைய ஏற்பாடும் அந்த விழாவில் வந்து யாரு அகில இந்திய தலைமையிலிருந்து கலந்து கொள்ள போறாங்க அப்படின்ற விஷயத்தையும் கேட்டு வர்றதுக்காக ஜேபி நட்டா அவர்களை சந்திக்க போறார், அமித்ஷாவையும் சந்திக்க போறாரு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயண விவரமானது எப்படி இருக்குது? சரிங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிங்களே, என்ன சொன்னாரு? அது மட்டும் இல்ல, ஓபிஎஸ் பிரச்சனையானது ஒரு வழியாக முடிவுக்கு வந்திருக்கிறதா? ஓபிஎஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில சேர்த்துக்கிறதோ இல்ல அதிமுக சேர்த்துக்கிறதோ இந்த ரெண்டு விஷயத்துக்கும் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்திருக்கின்றாரா? எது பன்னீர் அவர்கள் விரும்புகின்றாரோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றாரா? ஏன்னா டிடிவியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி விட்டு வெளிவந்து விட்ட பிறகு பழைய கதைகளை பேசி பேசி இன்னும் கூட்டணி முறிவுக்கு வழிவகுக்கின்றாராம். கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு இறங்கி வேலை பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆடா கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள், அதோட எதிரி இடத்துல கைகோர்த்தவர்கள், அம்மா கோயிலாக வாழ்ந்த ஆபீஸை உடைச்சிட்டாரு, அவங்கெல்லாம் கட்சியில சேர்த்துக்க முடியுமா? செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. அந்த முடிவுல நான் தலையிட முடியுமா என்று கட்சி இனிமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்காது என்று சொன்ன பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான விமர்சனம் வைக்கலையா? எங்களுடைய ஆதரவாளர்களை கூட்டி முடிவு செய்து அதற்கு பிறகு அறிவிப்போம் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கிறாராம். ஸோ அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்ற முடிவில் பன்னீர்செல்வம் இருக்கின்றார். ஸோ ஒருவேளை பன்னீர்செல்வம் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாஜக சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அதிமுக சேர்த்துக்கலாம் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கின்றாராம். அதனால தேர்தல் நெருக்கத்துல எதுவும் பிரச்சனையா இருக்கக்கூடாது, எல்லாரும் சுமூகமாக போகணும் என்பதனால தான் அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை தாண்டி வேற யாருமே இல்லை. அவரை அமித்ஷா அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கின்றார். அதிமுக இருக்கிறவங்க 1000 பேர் சொல்லலாம், அது அவங்க கட்சி விஷயம். ஆனா பாஜக இருக்கிறவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அடையாளம் காட்டியிருக்கின்றார். ஸோ அமித்ஷா அடையாளம் காட்டிட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் டிடிவி கிட்ட மனமிட்டு பேசியிருக்கின்றார். பிரச்சனை முடிவுக்கு வருகிறது. டிடிவியுடைய பிரச்சனைக்கு முடிவு கட்டுவதற்கு அண்ணாமலையைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா நியமித்தார். ஏன்னா மாநிலத்தில் பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கின்ற பொழுது எதுக்கு அண்ணாமலை போய் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் சந்திச்சாரு? அவரே என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு அழைக்கணும். அப்போ அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆகாது. வெறுப்பேற்றுவதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் போய் டிடிவி தினகரனை சந்திச்சிருக்கிறாரு. டிடிவி தினகரனை எக்காரணத்துக்கு கொண்டு கூட்டணியில் சேர்க்க மாட்டேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா அண்ணாமலை பாருங்களேன், முரண்பட்டு டிடிவி தினகரன் அவர்கள் போய் கூட்டணி வாங்கன்னு கூப்பிடுறாரு. சோ கூட்டணியில சேர்க்க மாட்டேன்னு சொல்லுகின்ற போது கூட்டணிக்கு வா என்று அழைப்பது எந்த விதத்துல தர்மமா இருக்கும் இல்லையா? எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நான் கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று டிடிவி தினகரன் சொல்றாரு. அப்படி இருந்தாலும் அண்ணாமலை போய் டிடிவி தினகரனை சந்திக்கிறார் என்றால் அப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு மறைமுகமான திட்டம் இருக்கும். அந்த திட்டம் அதிமுக வீழ்த்துகின்ற திட்டமாக கூட இருக்கும் அப்படின்னு பல பேர் பல விதமா பேசுறாங்க. ஆனால் அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர் அண்ணாமலை. தமிழ்நாட்டில் அரசியல் நிலவரங்களை மக்கள் முன்பாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு BL Santhosh அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு ஒரு குழுவை நியமிச்சு நீ தான் தலைவராக இருந்து அதெல்லாம் பார்த்துக்கணும் என்று இப்பதான் லேட்டஸ்டா உத்தரவிட்டுட்டு போனாங்க. அதனால தமிழ்நாட்டில் அரசியல் பிரச்சனையும் அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய நபராக அண்ணாமலை நியமிச்சிருக்காங்க. அதனால தான் டிடிவி தினகரனை போய் சந்தித்தார். இதெல்லாம் அமித்ஷாக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அமித்ஷா எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு. அதனால தான் அண்ணாமலை போய் டிடிவி தினகரனை சந்தித்தது பற்றி எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல, அமைதியா போயிட்டு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பிரச்சனை இல்லை, முடிவுக்கு வந்து விட்டது. எல்லா ஆட்டத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்தவரே அண்ணாமலை தான். நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி போயிருக்காரு. செங்கோட்டையனை பத்தி அமித்ஷா என்ன சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் இணைப்பதை பற்றி அண்ணாமலை முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அது தொடர்பாக அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாரு, அதுவும் இல்லாம ஓபிஎஸ் அவர்களை எங்க சேர்ப்பது பற்றி அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லி அனுப்புறாரு, அதோட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போறாரு நம்ம நயினார் நாகேந்திரன். அது தொடர்பாக என்ன முடிவெடுக்க போறாங்க, யார் அகில இந்திய தலைவர் வர போறாங்க, எல்லாம் டெல்லி போயிட்டு வந்த பிறகு தெரியும். அதை ஒரு தனி வீடியோவா உங்களுக்கு தரேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.